என்னடா வர வர ஊருக்குள்ள மரியாதை ரொம்ப குறையுது.
மரியாதையெல்லாம் காசு கொடுத்து வாங்குறது இல்லைங்க,
காசு கொடுத்தாலும் வாங்கணுமேடா.
அது ரொம்ப செலவாகுமே.
அப்ப வேண்டாம், நம்ம கேட்டு அவன் கையெடுத்து பதிலுக்கு நம்ம கையெடுத்து இதெல்லாம் தொந்தரவு புடிச்ச வேலை. போட. டேய் நில்றா, என்னடா நேரா போற?
பெரியவர் எப்பவும் நேரம் போக சொல்லுவாரு.
அதனால்தான் அவர் உலகத்தை விட்டு சீக்கிரமா போயிட்டார். அப்ப அவரு பெரியவரு, இப்ப யாருடா?
நீங்க தான்.
உள்ள
நீ வர எங்களோட
பார், நாய் கூட அவ வீட்டுக்குன்னு அவசரமா அவுத்துட்டு ஓடுது. ஏய், இது வரைக்கும் நான் ஒத்தையடி பாதைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். புடவையடி பாதை இப்பதான் நான் நேர்ல பாக்குறேன்.
பாப்பா, அம்மாவுக்கு மொத்தம் எத்தனை புடவை?
தொண்ணூத்தி ஒன்பது புடவை.
இங்கே இருந்து
தொண்ணூத்தி ஒன்பது.
இங்கேயும் தொண்ணூத்தி ஒன்பதுனா அப்ப உள்ள
என்னடா அது இங்கேயும் கடை இல்லைன்னு இருக்கு.
ஏற்கனவே கடன் கடன் சொல்லிருக்கீங்களா?
சீ, வாய மூடு. எங்க மாமா உயிரோடு இருக்க வரைக்கும் இதுக்கெல்லாம் எங்கடா விட்டான்?
விட்டுருந்தா தான் அப்ப ஆடி இருப்பீங்களே.
பல்ல மூடு.
சரி, கதவை தட்டுங்க.
என்னடா கை மட்டும் வெளி வருது?
ஒரு அஞ்சோ பத்த வைங்க.
அஞ்சு.
ஓட திருப்பி பாருங்க.
திருப்பி தான் பாருங்களேன்.
விலைவாசி உயர்வு. என்னடா அது?
எல்லாம் அஞ்சு மடங்கு ஏறி போச்சுங்களே.
இது கூடவா?
எல்லாத்துக்கும் தான்.
என்னன்ற?
ஒரு ஐம்பது வைங்க.
ஐம்பதா?
இதுக்கு போய் கஞ்சத்தனம் பண்ணிக்கிட்டு நீங்க வைக்கிறீங்களா இல்ல நான் வைக்கவா?
நானே வச்சிடறேன்.
வைங்க.
உன்னை எல்லாம் நம்பி ஒரு இடத்துக்கு கூட்டி வர முடியாது.
ஒண்ணுங்க.
பொண்ணு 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 பொண்ணு. ஒரு வயசு வந்த பொண்ணுக்கு ஒரு அளவுக்கு தான் செல்லம் கொடுக்கலாம். ஒரேடியா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுன.
ஆமா, நான் தான் தலையில தூக்கி வச்சு டிங்கு டிங்குன்னு ஆடுறேன். உனக்கு மட்டும்தான் அக்கறை, என் பொண்ணு மேல எனக்கு அக்கறை இல்லையா? ஆளை விட்டு கண்டி தேடுறதுக்கு.
காலையில இருந்து பொண்ணை தேடுறேன் பொண்ணை தேடுறேன்னு ஒரே இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க.
இப்ப சரியா?
நல்ல குரங்கு ஆடுற மாதிரி இருக்கு.
இங்க பார், கையை நீண்டது காது முக்கல பிஞ்சு போயிடும்.
ஆஹ், பிச்சுட்டாலும் ஒரு வயசு வந்த பொண்ணுக்கு ஒரு ராத்திரிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். நில்லுடி நில்லுடிங்கிற. ஒரு பொண்ணு காலையில வீட்டை விட்டு போனா தப்பா நினைக்க மாட்டாங்கடி. காலையில வீட்டுக்கு வந்தா தான் தப்பா நினைப்பாங்க. ராத்திரி பூரா எங்கடி தங்கியிருந்த?
இல்லப்பா, பஸ் ரிப்பேர் ஆயிடுச்சு, மழை ரொம்ப வந்துருச்சு, அதனாலதான் நான் ப்ரொஃபசர் வீட்லயே தங்கிட்டேன்.
ஆமாமா, நம்ம ஊர் பஸ்ஸும் மழையும் எப்பவுமே அப்படித்தான். நினைச்சா வரும், நினைச்சா நிக்கி. ரொம்ப நனைஞ்சிருப்பு கண்ணு, போய் தலையை காய வைமா.
அடி ஆத்தி, நனைஞ்சா என்ன உன் பொண்ணு கரைஞ்சா போயிடுவா?
கரையிறதுக்கு அவன் என்ன களிமண் நாடி ஜலதோஷம் பிடிச்சிட்டா என்ன பண்றது?
ஆ, தலதோஷம் புடிக்குது. என் பையன் விருப்பப்பட்டா அவன் பொண்ணை கட்டி கொடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு அவங்க அப்பன்.
ஆமா,
அவளை கட்டிக்கிறானா இல்லையான்னு கேட்டியா அந்த சுருட்ட பயல?
அவங்கிட்ட இருந்து கேக்குறது. நான் புள்ளி வச்சா வச்சதுதான்.
இந்த பயல தேங்காய் விருடா தேங்காய் விருடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் என்னத்தான் உரிக்கிறான். சட்டி தண்ணியா இருக்கு.
அப்பா, எனக்கு என்ன வயசு?
ரெண்டே கால் கழுத வயசு.
அறிவு இருக்கா? அவ ஏன் வயசை கேக்குறா? எனக்கு கல்யாணம் எப்ப பண்ணி வைக்க போறீங்கன்னு கேக்குறா.
ஆமா, நான் கூட கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். யார் அவன்?
நானும் சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சேன். அவர் நல்லவர், படிச்சவர், பண்புள்ளவர்.
நிறுத்து. நல்லவர் வல்லவர் இந்த வெண்டைக்காயெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. அவன் சொத்து எவ்வளவு, அவன் பாக்கெட் இருக்கிற பர்ஸோட சைஸ் என்ன?
ஆமாண்டி, கொப்பனுக்கு மாப்பிள்ளை வாய் பரிசு வாயா இருந்தா கூட பரவாயில்ல, அவன் பையில பரிசு இருக்கணும்.
வெறும் பர்ஸ் இல்லடி, பணத்தோட சொல்லு.
நீங்க மட்டும் பெரிய பணக்காரரா?
முந்தி இல்ல, இப்ப ஆயிட்டல்ல.
அவரும் அப்படி ஆக மாட்டாரா?
என்ன கொலை பண்ணிட்டா?
ஐயோ, உங்க புத்தி ஏன்டா இப்படி எல்லாம் போகுதோ? இத பாருங்க, என்னையும் அந்த ராஜாத்தி மாதிரி நினைச்சிடாதீங்க. நான் அவரைத்தான் கட்டிக்குவேன். அவருக்கு அப்பா அம்மா இல்லதான், அத்தை கிட்டதான் வளர்ந்தாரு. ஆனா நல்ல குணம் இருக்கு. இப்ப எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க போறீங்களா இல்லையா?
சோ
சரின்னு சம்மதிச்சிருங்க. பொண்ணு மனச நோகடிக்காதீங்க, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது.
ஒண்ணு கிடக்க ஒன்னா நாள் சரி, ரெண்டு கிடக்க ரெண்டா நாள் சரி, முடியாதுன்னா முடியாதுதான்.
அப்படியா? இப்ப நான் நேரா
ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போக போறேங்கறியா?
இல்லப்பா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? ஏண்டி இப்பெல்லாம் கல்யாணத்தை போலீஸ்காரங்களே பண்ணி வச்சிடறாங்களா?
இல்லம்மா, உன் புருஷன் பண்ண கொலைய சொல்ல போறேன்.
எந்த கொலை? சீம்பால் கொலையா பாலுங்கணத்து கொலையா?
ஓஹோ, சீம்பால் கொலைன்னு அது வேற தனியா இருக்கா?
அறிவு கெட்டவள, நீ ஒருத்தி போதும் எனக்கு. எவனாவது அன்னக்காவடி பையன் வருவான், செருப்புல இருந்து சீப்பு வரைக்கும் கேட்பான், வாங்கி குடுங்கடி, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுங்கடி, எவனையாவது கட்டிங்கடி கட்டிங்கடி.
என்ன இந்த ஆளு எவனையாவது கட்டிக்குங்கடின்னு என்னையும் சேர்த்து சொல்லிட்டு போறாரு. பொண்ண மூடிக்குவியே. ராணி, ராணி, நீ தானே படுத்திருக்க?
ஐயோ ஆமாம்மா.
ராணி தானே?
ஏமா இப்படி தொந்தரவு பண்ற? பேய் பிசாசு நினைச்சுக்கிட்டு பேசாம படுத்து தூங்குமா.
தூக்கம் வரலம்மா.
ஏண்டா காலடியில் படுத்துட்டு உரு உருன்னு உருமுற?
என்னங்க தூக்கம் வரலையா?
என்னடி வரல.
புரண்டு புரண்டு படுக்கிறீங்களே, கால் அமுக்கி விடட்டா?
அமுக்கி விடு. இந்த சுருட்ட பைய செத்ததுல இருந்து கால் அமுக்கிறதுக்கும் ஆள் இல்ல, கை அமுக்கிறதுக்கும் ஆள் இல்ல. சரியாவே அமுக்க மாட்டாங்க. என்னடி பேச்ச காணா? அப்பா அம்மா ஏண்டி வரல புடுங்குற? அம்மா அப்பா அப்பப்பா.
நான் சுருட்டதான் மாமா.
இல்ல, இருக்காது, இருக்கவே இருக்காது. என் பொண்டாட்டி பேய பத்தி சொன்னா நான் அதையே நினைச்சிட்டு படுத்திருந்தேன். அதனாலதான் எனக்கு அப்படி தோணுது.
மாமா, எங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி என்ன வளர்த்தியா?
இல்ல.
நான் தாயில்லா பிள்ளைதானே, என்ன நல்லா படிக்க வச்சியா?
இல்ல.
தப்பு தானே?
ஆமா.
என்ன அடிச்சு கொன்ன.
ஆமா.
ஊருக்கு அதை மறைச்ச.
ஆமா.
சட்டத்தை ஏமாத்துன.
ஆமா.
உன்னை சும்மா விடலாமா? உன்னை நான் தண்டிக்காம விடமாட்டேன். நான் வந்துகிட்டே தான் இருப்பேன் மாமா.
நான் புள்ளி வச்சா வச்சதுதான்.
என்னமா அது பயங்கர சத்தம்?
உங்க அப்பா தாண்டி அலறாரு.
அமுக்கு
என்னங்க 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 ஏன் அலறீங்க?
அமுக்கு அமுக்கு அமுக்கு.
ஐயோ அப்பா, அமுக்கிறதா? யார? என்னங்க வந்துட்டானா?
சுருட்ட பய பேயா வந்து அமுக்கிட்டான். அமுக்கி கிக்கி அமுக்கி கிக்கி.
ஐயோ, சுருட்ட பேயா வந்து அமுக்கி கிக்கி கிச்சி அமுக்குனானா? இப்போ அது நான் சொல்றதை நம்புறீங்களா?
சும்மா இருங்கம்மா. இந்த டுவெண்ட்டி செஞ்சுரியில போய் பேய் பிசாசுன்னு பேசாம இழுத்து போத்திட்டு படுத்து தூங்குங்கப்பா.
படுத்துக்கிறீங்களா?
ஐயோ, என்னை விட்டு போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, இங்கே உட்காருங்க.
ஐயோ,
அம்மாடி
இங்கதான்ப்பா இருக்கேன்.
இருந்தா சரிதான், உட்காரு.
இங்கதாங்க இருக்கா.
இடத்துல உட்கார்ற. தள்ளி உட்காரு.
தும்மல் வச்சு தும்முனே.
இனிமே தும்மல தும்ம கூடாது.
ராத்திரில என்னடா தும்மலு?
அதான் நான் பகல்ல தும்மிக்கடா. கழுவாயே, அவன் அந்த கருப்பு துணி எடுக்க சொல்லு, எனக்கு பயமா இருக்கு.
என்ன கருப்பு துணிய?
ஐயோ மூடிக்கடா, அதை விட பயமா இருக்குடா. ஐயோ
கழுவாயே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு பாட்டு பாடு, நான் பொழுது ஓட்டிக்கிறேன்.
நான் பாடினா நீ கூட பாடுறியா?
நான் படுக்கணுமா?
எட்டு வச்சிருவேன் நாயே. இந்த ஒண்ணு தானே வேண்டாங்கிறது. நீ பாடுமா?
நீ பாடுறியா?
ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம்,
அகில அகில அத்தி மரம்,
அளவு பார்த்து அயில புடி அறுக்கி தள்ளு.
அகில அகில அறுக்கி தள்ளு.
குளத்துக்குள்ளே ஏலேலோ கொய்யா மரம்,
அகில அகில கொய்யா மரம்,
கொம்பு பார்த்து அயில புடி கொத்தி தள்ளு.
அகில அகில கொத்தி தள்ளு.
நாத்துக்குள்ளே ஏலேலோ நச்சு புல்லு,
அகில அகில நச்சு புல்லு,
நச்சு புல்லு அயில புடி நறுக்கி தள்ளு.
அகில அகில நறுக்கி தள்ளு.
பேய பார்த்து அயில புடி பெனாத்தி தள்ளு.
அகில அகில பெனாத்தி தள்ளு.
பேய பார்த்து அயில புடி பெனாத்தி தள்ளு.
அகில அகில பெனாத்தி தள்ளு.
ம், ம், ம்.